அனைத்து ஆன்மீக அன்பர்களுக்கும் என் இனிய கனிவான வணக்கம். இன்று நாம் சித்தர்கள் கூறும் தான பலன்களை பற்றி காண இருக்கின்றோம். அரிசியை தானமாக தரும் பொழுது பாவங்களை தொலைக்கின்றோம். வெள்ளியை தானம் தர மனக்கவலை மறையும். தங்கம் தானம் தர தோஷம் விலகும். பழங்களை தானம் தர புத்தி சித்தி கிட்டும். தயிர் தானம் தர இந்திரிய விருத்தியாகும். நெய் தானம் தர நோயை போக்கும். பால் தானம் தர துக்க நிலை மாறும். தேன் தானம் தர பிள்ளை பேறு கிட்டும். நெல்லிக்கனி தானம் தர ஞானம் உண்டாகும். தேங்காய் தானம் தர நினைத்த காரியம் வெற்றியடையும். தீபங்களை தானம் தர கண் பார்வை தெளிவாகும். கோமாதாவை தானம் தர ரிஷி வேத பிதிர் கடன் விலகும். பூமியை தானமாக தர பிரம்மலோக தரிசனமும் ஈஸ்வரலோக தரிசனமும் கிட்டும். ஆடையை தானம் தர ஆயுள் விருத்தியாகும். அன்னதானத்தை தானம் தர தரித்திரமும் கடனும் தீரும். இவ்வாறு சித்தர்கள் கூறுகின்றனர்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் பட்டனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும்.